வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா, எண் கணித jothidam மற்றும் ஆன்மீக பரிகார ஆராய்ச்சியாளர். இன்றைக்கி நாம் சிறப்பு பதிவு பார்க்க போகிறோம். எந்த மாதிரி இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். சிறப்பு பதிவு என்னது அப்படின்னு கேட்டோம்னா, அடுத்த அறுபது நாளில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு செய்தி இல்லை ஒரு சிறப்பான ஒரு வாழ்க்கையை ஆரம்பிக்கக்கூடிய கோச்சார நிலவரப்படி கிரகங்கள் உங்களுக்கு சஞ்சரிக்க போகுது. அந்த மாதிரி சஞ்சரிக்கும் போது இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு இந்த கிரக கோச்சாரப்படி அடுத்த அறுபது நாளில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. அதை பற்றி தான் நம்ம இந்த பதிவில் தெளிவாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த சேனலை முதன்முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணுங்கள். இந்த கோச்சார நிலவரப்படி முதல்ல கிரகங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, மேஷ ராசியிலே பார்த்தீங்கன்னா இப்போது சூரியனும் சுக்கிரனும் இருக்கிறார். இரண்டாம் இடத்துல guru பகவான், அடுத்து பதினோராம் இடத்துல சனி பகவான் இருக்கிறாங்க. இந்த வருட கிரகங்கள். அடுத்து பன்னிரெண்டாம் இடத்துல செவ்வாயும் ராகு புதன், இது மூணு கிரகங்களும் இருக்குது. இது அடுத்தடுத்து அந்த அடுத்த அந்த அறுபது நாளில் பார்த்தீங்கன்னா இந்த செவ்வாயாகப்பட்டவர் ஜூன் மாதம் ஒன்றாம் தேதி மேஷ ராசிக்கே பிரவேசிக்கிறார். மேஷ ராசி அவருடைய செவ்வாயுடைய வீடு, ஆட்சி வீடு. அந்த மேஷ ராசிக்கே சஞ்சரிக்கிறார். அடுத்து பார்த்தீங்கன்னா புதன் பகவானும் பார்த்தீங்கன்னா அடுத்த அறுபது நாளில் இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு இரண்டாம் இடத்துலையும் நான்காம் இடத்துலையும் மிக அருமையாக சஞ்சரிக்க போகின்றனர். இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு அந்த புதன் பகவான் வந்து ஒரு முயற்சியை கொடுக்கக்கூடிய ஒரு தெய்வமாக, காரண கிரகமாக தான் இருக்க போறார். இந்த புதன் பகவானாகப்பட்டவர் இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு ப பழைய கடன்களை எல்லாத்தையுமே இந்த மேஷராசி அன்பர்கள் கடந்த மூன்று வருடங்களாக நிறைய தொழிலில் ஏற்படக்கூடிய கடனை சமாளிக்க முடியாமல் எப்படி நம்ம அந்த கடன்ல இருந்து வெளியில வரப்போறோம் அப்படின்னு நீங்க ஒரு மொழி பிது விதுங்கின நிலையில என்ன செய்கிறதுனே தெரியாம நீங்க இருக்கக்கூடிய இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு இந்த அறுபது நாட்கள் மிக அருமையான நாட்கள். ஏன்னா ஒவ்வொரு கிரகங்களும் கோச்சார நிலவரப்படி உங்களுக்கு சாதகமா இருக்கு. இப்போ பாத்தீங்கன்னா சூரியன் உங்க கிரகத்திலேயே உங்க உங்களுடைய ராசியிலேயே ஆட்சி உச்சமா இருக்கிறார். அடுத்து செவ்வாய் பகவானும் நாற்பது நாட்கள் உங்களுடைய ராசியிலேயே ஆட்சி பெற்று இருக்கும்போது உங்களுடைய கடன் தேவைகள் எல்லாமே நிறைவேறக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போகுது. அதே சமயத்துல இந்த மேஷராசி அன்பர்களுக்கு அந்த செவ்வாய் பகவான் அஷ்டமாதிபதியும் கூட, அந்த அஷ்டமாதிபதி லக்னத்திலேயே, அதாவது லக்னத்திலேயோ இல்லோ ராசியிலேயோ இருக்கும்போது அந்த அஷ்டமாதிபதியாகப்பட்டவர் தேவையில்லாத கடன்களை முறிக்கும் நேரமாக தான் இந்த நேரம் மேஷராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது. மேஷராசி அன்பர்கள் கடந்த காலத்துல உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அதிகமாக இருக்கு. தொழிலில் தோல்வி, அடுத்து பார்த்தீங்கன்னா பண பிரச்சனைகள் அதிகமாக சந்திச்சிட்டு இருக்கிற இந்த மேஷராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய அந்த அறுபது நாட்கள்ல உங்களுடைய அடுத்தடுத்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து வெற்றிகள் வரக்கூடிய ஒரு நேரங்களாக தான் இருக்க போகுது. ஏன்னா இரண்டாம் இடத்துலயே guru பகவான் சஞ்சரிக்கிறார். கிட்டத்தட்ட ஒரு வருட காலத்திற்கு சஞ்சரிக்க போறார். அடுத்து பார்த்தீங்கன்னா ராசியிலேயே செவ்வாய் பகவான் நாற்பது நாட்களுக்கு சஞ்சரிக்க போறார். அடுத்து புதன் பகவான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்து இரண்டாம் இடம், மூன்றாம் இடம், நான்காம் இடம் இப்படி சொல்லி இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு அடுத்த அறுபது நாள்ல உங்களுக்கு தேவையான வசதி வாய்ப்புகள் எல்லாமே வரப்போகுது. இது நாள் வரைக்கும் வீடு கட்ட முடியல, என்னால் ஒரு சொந்தமாக சொத்து வாங்க முடியல அப்படின்னு நினைத்திட்டு இருக்கிற இந்த மேஷராசி அன்பர்களுக்கு இந்த நாட்களில் இருந்து, இந்த அறுபது நாட்கள்ல இருந்து கிட்டத்தட்ட ஜூன் மாதத்துல இருந்து இந்த மேஷராசி அன்பர்களுக்கு நீங்க சொந்தமா சுய தொழில் தொடங்குறதுக்கும் அடுத்து சொந்தமாக சொத்துக்கள் வாங்குவதற்கும் ஒரு சிறந்த காலகட்டமாக இருக்கும். சில பேர் வேலைக்கு போயிட்டு இருக்கிறீங்க, வேலைக்கு போகிறது எங்களுக்கு சரியாகவே செட் ஆக மாட்டேங்குது, நான் வந்து பல வருஷமாக ஒரு ஒரு பதினஞ்சு கம்பெனியில் மாறிட்டேன், ஏன்னா கிட்டத்தட்ட வேலை பார்த்து வேலை பார்த்தே அதில் ஒரு நிரந்தரமான ஒரு வருமானம் இருக்க மாட்டேங்குது. அதே சமயத்தில் இந்த மேஷராசி அன்பர்களுக்கு அந்த சுய தொழிலில் தான் மிக ஆர்வமாக இருக்கின்ற நபர்களாக இருக்கின்றன. இதற்கு எல்லாத்துக்குமே நீங்கள் வேலையை விட்டுட்டு நான் சுய தொழில் ஆரம்பிக்கலான்னு பார்க்குறேன், என்னுடைய கா என்னுடைய கையில் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு இருபத்தஞ்சு லட்ச ரூபாய் இருக்குது, இதை வைத்து நான் சுய தொழில் ஆரம்பிக்கலான்னு பார்க்குறேன் அப்படின்னு நினைக்கக்கூடிய அந்த மேஷராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் மிக சிறந்த காலகட்டம். இந்த மாதிரியான ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது. ஏன்னா அந்த சூரியன் உச்சம் பெற்ற சூரியன் பார்த்தீங்கன்னா அடுத்து இரண்டாம் இடத்திற்கு தனஸ்தானத்திற்கு போகிறார். உங்களுடைய ஐந்தாம் வீட்டு அதிபதியும் கூட அந்த அந்த மாதிரியான அந்த பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி இரண்டாம் இடத்திற்கு வரும்போதுதான் நீங்க நினைத்ததெல்லாம் நடக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போகுது. வேலைக்கே போறீங்க, வேலையில உங்களுக்கு அதாவது ஒரு நிரந்தரமா உங்களைய பண்ண மாட்டேங்கிறாங்க, டெம் டெம்ப்ரவரியாகவே எப்போதுமே வச்சிருக்கிறாங்க, ஒரு பெர்மனன்ற ஒரு பொசிஷன் எனக்கு கிடைக்க மாட்டேங்குது, எவ்வளவோ எவ்வளவோ வேலையில மாற்றம் செய்தாலும் எங்கே போனாலும் எனக்கு இதே ஒரு பிரச்சனையாக தான் இருக்குது அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு அந்த இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த சூரியன் பகவான் உங்களுக்கு நிரந்தர வேலையை தரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. இந்த மேஷ ராசி என்பவர்களுக்கு பதவி வ பதவி உயர்வு, வருமானம், உயர்ந்த வருமானம். அடுத்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நினைத்த இடத்துல இடமாற்றம். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா அரசாங்க உத்தியோகம் பார்த்துட்டு இருப்பீங்க, உங்களுக்கு ஒரு டிரான்ஸ்ஃபர் வேணும்னு உங்களுக்கு ஒரு விருப்பமாக இருக்கும். ஏன்னா நீங்கள் ஒரு இடத்துல இருக்கிறீங்க, உங்களுடைய குடும்பம் ஒரு இடத்துல இருக்கிற இந்த நேரத்தில் உங்களுக்கு ஒரு இடமாற்றம் செய்தால், குடும்பத்தோடு சேர்ந்து வாழ்ந்தால் எங்களுக்கு கொஞ்சம் சாட்டிஸ்ஃபையாக இருக்கும் அப்படின்னு நினைக்கக்கூடிய அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் ஒரு சிறந்த காலகட்டமாக இருக்கும். நீங்கள் எதிர்பார்த்த இடமாற்றம் கிடைக்க போகுது, நீங்கள் எதிர்பார்த்த அந்த வருமானம் கிடைக்க போகுது. வருமானம்ன்றது நிரந்தர வருமானமாக இருக்கக்கூடிய ஒரு நாட்களாக இருக்க போகுது. நீங்கள் சொத்துக்காக கடந்த காலத்தில் நிறைய கடன் வாங்கியிருப்பீங்க. ஒரு அஞ்சு வருஷமா ஒரு பத்து வருஷமா செய்த தொழிலிருந்து வந்த அந்த வருமானத்தை வைத்து நீங்கள் ஒரு பெரிய அளவில் சொத்துல மாட்டிகிட்டு இருப்பீங்க. அந்த சொத்து வாங்கினனால கடன் அதிகமாக வந்திருக்கும். அந்த கடனை அடைக்க முடியாமல் உங்களுக்கு ஒரு சில இடத்துல அவமானங்கள், அசிங்கங்கள்லாம் நிறைய இந்த மேஷராசி அன்பர்கள் கடந்த காலத்தில் சந்திச்சிட்டு இருக்கிறீங்க. இது எல்லாமே தீரக்கூடிய ஒரு நேரம். ஏன்னா அந்த guru பகவான் பார்வையும் பார்த்தீங்கன்னா அஞ்சு ஏழு ஒன்பது பார்வையாக பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்தை பார்க்கிறார். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தை பார்க்கிறார். இந்த மாதிரியா பார்க்கும்போது அந்த கடனிலிருந்து நிவர்த்தியை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் guru பகவான் மட்டும் கிடையாது, கிரகங்கள், கோச்சார கிரகங்கள் அனைத்துமே இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு அடுத்த அறுபது நாட்கள்ல மிக சிறந்த மாற்றத்தை ஒவ்வொரு நாளும் பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து நீங்க வேலையை செஞ்சுக்கிட்டே முயற்சி செய்து வேலையை செஞ்சுக்கிட்டே வரும்போது அந்த முயற்சியில எல்லாமே வெற்றியை தான் கா காண போறீங்க. இந்த மேஷ ராசி அன்பர்கள் உங்களுடைய வேலை ஒரு நிரந்தரமாக ஆக போகுது, தொழிலில் இருந்த கடன் நிவர்த்தி ஆக போகுது, அந்த தொழிலில் ஒரு நல்ல ஒரு ஏற்றம் வருவதற்கு ஒரு சிறந்த காலகட்டமாக இருக்க போகுது. இந்த காலகட்டத்தில் திருமணத்தில் இருக்கக்கூடிய தடைகள், ஏன்னா லக்னத்திலேயே அதாவது ராசியிலேயே உங்களுக்கு செவ்வாய் வராரு, ஆட்சி பெற்று வரும்போது சில பேருக்கு செவ்வாய் தோஷம்லாம் இருக்கும். அந்த செவ்வாய் தோஷம் இருக்கக்கூடிய ஜாதக அமைப்புள்ள ஜாதகருக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் திருமண தடைகள் விலகி திருமண யோகங்கள் நடைபெறுவதற்கு ஒரு சிறந்த காலகட்டமாக இருக்க போகுது இந்த மேஷராசி அன்பர்களுக்கு. இந்த மேஷராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அஷ்டமாதிபதி லக்ன ராசியிலேயே இருக்கிறதுனால உங்களுக்கு நீண்ட நாள் வியாதி இருந்திருக்கும். அதாவது முதுகு சம்பந்தமான எலும்பு சம்பந்தமான பிரச்சனைகள் நிறைய இருந்திருக்கும். வயதானவர்களாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த சிறுநீரகம் இதில் உங்களுக்கு குறைபாடுகள் இருந்திருக்கும். அதெல்லாமே நிவர்த்தி ஆகக்கூடிய நேரம். ஏன்னா இரண்டாம் இடத்துல அந்த guru பகவான் இருக்கிறதுனால, நிவர்த்தி ஸ்தானத்துல இருக்கிறதுனால உங்களுடைய உடல்நிலை பார்த்தீங்கன்னா ஒரு சீரான நிலைமைக்கு வருவதற்கு ஒரு சாதகமான ஒரு காலகட்டமாக இருக்க போகுது. இந்த மேஷராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நீங்க செய்கின்ற முயற்சிகள் ஒவ்வொன்றும் அடுத்தடுத்து வெற்றிகளை தரக்கூடிய ஒரு முயற்சியாகவும், உங்களுடைய மிக நீண்ட நாட்களாக தீராத ஒரு துன்பத்திலிருந்து வெளிவரக்கூடிய ஒரு நாட்களாகவும் தான் இருக்க போகுது. இதெல்லாம் கிரகங்களின் கோச்சார நிலவரப்படி உங்களுக்கு அமைப்புகள் மிக சாதகமாக உள்ளது. இது உங்களுடைய ஜாதக அமைப்புலையும் சுய ஜாதகத்துல தசாபுத்தி இருக்கும். அந்த தசாபுத்திப்படி உங்களுக்கு எப்படி இருக்கு, கோச்சார நிலவரப்படியும் தசாபுத்திப்படியும் ரொம்ப மேட்ச் ஆனா உங்களுக்கு இதுல இருநூறு சதவீதம் ஒரு நல்ல பலன்களை கொடுத்து இந்த மேஷராசி அன்பர்களுக்கு அடுத்தடுத்து வெற்றிகளை குவிக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. அந்த மாதிரியான யோகங்கள் எங்களுக்கு எந்த நாட்கள்ல நடக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்க விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்கள் என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.